Hi students, Thalaannan YouTube channel. 12th Tamil Half Yearly 2025 important question paper, 12th Tamil half yearly exam important question paper. Already 12th Tamil big question important question paper half இயர்லிக்கு நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதேமாதிரி 12th Tamil half yearly 2025 important question paper 4 mark question upload பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12th Tamil half yearly exam 2025 important question paper short answer 2 marks, 2 marks important question பார்க்க போகிறோம். மாணவர்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 12th படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்துக்குமே தேவையான எல்லா கொஸ்டின்ஸுமே நம்ம சேனலில் வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாமுக்கு முன்னாடியே உங்கள் கையில் இருக்கும். அது வரைக்கும் மாணவர்கள் வந்து நீங்கள் தைரியமாக படிங்க. நம்ம என்ன கொஸ்டின் கொடுக்குறோமோ அதை படிங்க. இது அனைத்து மாவட்டத்துக்குமான கொஸ்டின்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஆதரவு தாங்க. Thalaannan YouTube channel 12th Tamil half yearly exam important question paper. இப்போ நம்ம பார்க்க போகிறது குறுவினா 2 marks, 2 marks important question paper. கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழன் துணை வேண்டும் என்கிறார்? விடியல் வனப்பு இரு சொற்களும் இங்கே அமைத்த ஒரு தொடர் அமைக்க. ரொம்ப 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 முக்கியமான ஒரு கேள்வி, பப்ளிக்கில் வரக்கூடிய ஒரு கேள்வி. ஞாலத்தின் பெரியது எது? Most important question. மறக்கக்கூடாது மறக்கக்கூடியது எவற்றை? மூணாவது கொஸ்டின் இல்லை நாலாவது கொஸ்டின், ரெண்டில் ஒன்று ஏதாவது ஒன்று கண்டிப்பாக எக்ஸாமில் வரக்கூடிய ஒரு கொஸ்டின். சினத்தை ஏன் காக்க வேண்டும்? திருக்குறள் கொஸ்டின், முக்கியமான கொஸ்டின். புக்கில் தன்மனை சிறுகுறிப்புரைய மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், அடிக்கடி பப்ளிக்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. துன்புழுது எனின் அன்றே சுகம் உள்ளது என்ற ராமனின் கூற்று பின்வரும் இரு பழமொழிகளில் எதற்கு பொருந்தும்? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி, இதையும் படிச்சுக்கலாம். சங்க காலத்தில் தாய்வழி சமூக சபையில் பெண்கள் பெற்றிருந்த உரிமைகள் யாவை? சிலப்பதிகாரத்துக்கு வழங்கும் வேறு பெயர்கள் யாவை? உங்களுக்கு தெரியும், இரட்டை காப்பியம், சீவக சிந்தாமணி, ஐம்பெரும் காப்பியங்கள் ஒன்று ஒன்று இருக்குது, மக்கள் காப்பியம், நாடக காப்பியம், நிறைய பேர் இருக்குது. சிலப்பதிகாரத்துக்கு குடிமக்கள் காப்பியம் நிறைய பேர் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு 4 பேர் எழுதுகிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். காற்றின் தீராத பக்கங்களில் எதனை எது எழுதி சென்றது? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. மாணவர் எல்லாத்துக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு அப்டேட்டு. நம்மளுடைய +2 Tamil important question paper வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு நெடுவினா, குருவினா, சிறுவினான்னு சொல்லி பிரித்து பிரித்து மாணவர்கள் கன்ஃபியூஸ் ஆகாத வரைக்கும் 3 வீடியோவாக போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மீதி 2 வீடியோ இருக்குது, பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். ஒருவேளை மாணவர்களுக்கு இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்க இந்த பார்த்துட்டு இருக்க இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃபாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து மாணவர்கள் வந்து ஒரு கொஸ்டினுக்கு வெறும் 9 ரூபா நீங்கள் பே பண்ணீங்கன்னா போதும். 9486505331 அப்படிங்கிற நம்பருக்கு ஜிபே பண்ணிவிட்டு நம்மளுடைய இந்த நீங்கள் தெரிகிற இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணால் போதும். கண்டிப்பாக கால் பண்ணக்கூடாது, எக்காரணம் கொண்டு யாரும் கால் பண்ணக்கூடாது. கால் வந்துச்சு எனக்கு கால் பண்ணுறதை அட்டன் பண்ணுறது மட்டும் தான் எனக்கு டைம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக don't call me, please WhatsApp me. நீங்கள் வந்து அதுக்கு பே பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான இந்த கொஸ்டின்ஸ் உங்களுடைய மொபைலுக்கு வரும். 11th question, அக்காலத்து கல்வி முறையில் மன வளர்ச்சிக்கு உதவிய நூல்கள் யாவை? மனத்தை அதன் போக்கில் செலவிட வேண்டும் என்று வள்ளுவர் கூறுவது ஏன்? நஞ்சுணுவர் என வள்ளுவர் யாரை இடித்துரைக்கிறார்? Most important question. பகைவராலும் அழிக்க முடியாத அரண் எது? அஞ்சத்தகுந்தன அஞ்சத்தகாதன என வள்ளுவம் குறிப்பிடுவன எவை? இலக்கண குறிப்பு தருக. ஓரி படுப்பதுவும் சொல்லுதல், ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. பெருந்தேர் புணர்ச்சி விதி தருக. மாணவர்களுக்கு வந்து இந்த பேப்பர் வந்து உங்களுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வேணா வெறும் 9 ரூபா நீங்கள் பே பண்ணால் போதும். இதுவே வந்து உங்களுக்கு 3 பேப்பரும் சிறுவினா, குருவினா, நெடுவினா important question paper +2 Tamil வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா 27 ரூபா மூணுக்கு சேர்த்து 27 ரூபா ஜிபே பண்ணிங்கன்னா உங்களுக்கான மூணுமே ஒரே பிடிஎஃபாக உங்களுக்கு அனுப்பி வைக்க முடியும். உண்மையிலே இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள், உங்கள் ஸ்கூல் குரூப்பில் இதை ஃபார்வர்டு பண்ணுங்கள். பின்னணி இசை படத்தின் காட்சியமைப்பை இவ்வாறு உயிரோட்டம் எடுத்துக்காட்டு தருக. தருமமிகு சென்னையில் கந்தகோட்டத்தில் தலைமையெங்கு கந்தவேலை என தொடருக்கு பதவி எழுதுக. பருவத்தே பயிற்சியை நேர மனன்மை பொருத்தி எழுதுக. தமிழர்கள் புகழ் பழி ஆகியவற்றை எவ்வாறு ஏற்றதாக புறநானூறு கூறுகிறது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கடந்த பப்ளிக்கில் கடந்த 6 வருடமாக பப்ளிக்கில் வந்து நமக்கு என்ன கொஸ்டின் கொடுத்துருக்கோமோ அதுதான் வந்து பப்ளிக்கில் வந்திருக்கு. நம்ம கொடுத்த கொஸ்டின் வச்சு பாஸ் ஆன மாணவர்களுக்கு ஏகப்பட்ட மாணவர்கள் இருக்காங்க. அவங்க கமெண்ட் பாக்ஸை நீங்கள் போய் கமெண்ட்ல போய் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு மாணவர்களும் அவ்வளோக்குள்ள நன்றி சொல்லியிருப்பாங்க. அதனால மாணவர்கள் வந்து தைரியமாக நம்ம கொடுக்குற கொஸ்டினை நீங்கள் படிக்கலாம், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொன்மொழி காஞ்சித்துறையை பற்றி விளக்குக. நான் பாருங்கள், 22 கொஸ்டின் கொடுத்துருக்கேன். இதை தாண்டி ஒரு கேள்வி கண்டிப்பாக உங்களால் கேட்க முடியாது. இது எல்லா டிஸ்ட்ரிக்டும் பொருத்தமான ஒரு கேள்வி தான் மாணவர்கள். அதனால் இதை வந்து நம்ம கொடுத்துருக்க அந்த கொஸ்டினை ஒமிட் பண்ணாமல் முழுசாக படிங்க. கண்டிப்பாக தேர்வில் மிக அதிக மதிப்பெண் பெற thala_annan YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள்.